சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். என்ன சார் நேற்று பச்சை துண்டு போட்டு கிளம்பிட்டாரு Edappadi Palanisamy அவர்கள்.
சரி, எடப்பாடி வந்து ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவர் என்பதை ஒவ்வொரு கட்டத்திலையும் நிரூபிக்கிற மாதிரி இருக்கே. கூட பாருங்க, நேற்று ஏன் போனார்னு நான் பார்த்தேன். பயிர்கள் வளர நீர், நீரின்றி அமையாது உலகு. அது தண்ணி வந்து எவ்வளோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரு விவசாயி இருப்பதால் அவர் டக்குன்னு பிடிச்சார். இவர் நம்ம முதலமைச்சர் கதை எழுதுறவுடைய கதை எழுதுறவுடைய பையன், அவருக்கு சினிமா தான் தெரியும். ஆனால் இந்த விவசாயி நேராக அங்கே போயிட்டார். அது என்னென்னா, அந்த பக்கத்து பக்கத்து அணைகள், எல்லா அணைகள்லையும் தண்ணீர் நீர் மட்டம் நிறைய இருக்குது. அதை திறந்து விடுறதுல உங்களுக்கு என்னையா பிரச்சனை? இதுக்காக விவ விவசாய மந்திரின்னு ஒரு ஆள் வச்சுருக்கோம், விவசாயத்துக்கு தனியாக பட்ஜெட் வச்சுருக்கோம். அப்போ நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க? ஒரு விவசாயி பார்க்கறதுக்கு ஒரு எதிர்கட்சி தலைவர் நேராக அங்கே போய் பார்த்துட்டு ரொம்ப வயிற்றுச்சலாக இருந்து, ஏங்க உணவு இல்லாமல் எப்படிங்க ஒரு உலகத்தை கட்டி காக்க முடியும்? ஸோ அதனால் எடப்பாடி வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் இப்படி போகிறதுனால கிளியராக வந்துட போகிறாரு என்பது தான் எல்லாரும் பேசுகிறாங்க இப்போ.
சார் இப்போது உங்களுக்கே தெரியும், ஒரு மக்கள் பிரச்சனை அப்படின்னா டக்குன்னு போயிட்டு இப்போ அங்கே நிற்கிறார். ஒரு மக்கள்னா விவசாய பிரச்சனை அப்படின்னோடனே நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி இப்போ விஜய்லாம் வந்து பார்த்தோன்னா அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் செஞ்சிருக்கு
சார், அவர் விஜய் வந்து ஒரு சினிமா பின்னணியில் வந்தவர். அவருக்கு இன்னும் விவசாயம்னா என்னன்னு தெரியாது. முதல்ல அவர்கிட்ட கேளுங்க, அந்த ஒரு அரிசி சாப்பிட்றல்ல, அந்த சோறு எத்தனை நாளைக்கு முன்னாடி அந்த பயிரிடப்படுகிறது என்பது ஒரே ஒரு நாள் சொல்ல சொல்லுங்க. அவருக்கெல்லாம் தெரியாதுங்க. தயவுசெய்து மக்கள் கூடுறாங்க, ரசிகன் கூடுகிறான் என்பதால் அடுத்த கட்ட நகர்வுக்கு இவர் இப்போ அரசியலை கொண்டு போகிறாருன்னு சொல்லி நம்ம எல்லாரும் நினைக்கிறாங்க. பட் அது தவறான தகவல். அவர் ஒரு அரசியல்னா எல்லா நிலைகளிலும் எல்லாத்தையும் நீ வந்து கேட்டு வாங்கி இது பண்ணணும். இவர் ஒரு கதாநாயகன். இப்போ நாளைக்கே பார்த்தீங்கன்னா நிர்மல் இருக்காரு, போய் சொல்கிறாருன்னா கண்டிப்பாக இவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏன்னா இவருக்கு தெரியாது. தெரிந்தவங்க கிட்ட தாங்க போய் நம்ம நியாயத்தை சொல்ல முடியும். இன்னைக்கு இவர் போயிருக்காரு, அடுத்து நீங்கள் என்ன பண்ணியிருக்கோம், எடப்பாடியை பின்தொடர்ந்தாவது போயிருக்கணும், அது வேற யாரையாவது ஒருத்தரையா அனுப்பியிருக்கணும். போகவே இல்லை. ஏன்னா அதனுடைய முக்கியத்துவம், அந்த உணவுனுடைய முக்கியத்துவம் அறியாத ஒரு ஆள் யாருன்னா விஜய். இது நிறைய இடங்கள் நம்ம இது பண்ணிருக்கோம். அவருக்கு என்ன, நான் வரணும்னா நான் முதலமைச்சர் ஆகணும். சரி, முதலமைச்சர்னா அடுத்து என்ன ஆகும்? ஒரு அதிகாரிகள் இவனுக்கு வந்தாவே என்ன நினைக்கிறேன்னா அதிகாரிகள் ஏமாற்றுவானுங்க. அப்படிலாம் நிறைய நடந்திருக்கு. நம்ம பார்த்துருக்கோம் நிறைய இந்திய தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிறைய பார்த்துருக்கோம். சரி, அதெல்லாம் இல்லை, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தாதான் நீங்கள் வந்து அதிகாரிகளை மடக்க முடியும். இதை கலைஞர்லாம் பெரிய புத்தி புத்திசாலி, நீ அதிகாரி சொன்னாலும் கேட்க மாட்டார், நிறைய எக்ஸ்பிளனேஷன் கேட்பார். ஸோ அது மாதிரியான ஒரு நிலைகள் இன்றைக்கி எடப்பாடி வந்து கிளியராக கொண்டு போகிறாரு. இதெல்லாம் வந்து நல்லா தெரிஞ்சு விவசாயிகள் என்ன, அப்புறம் ஏதாவது பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனைகளை களத்தில் நிற்கிறாரு. அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜனநாயகவாதி. அவர் இருக்கும்போது இங்கே மீட்டிங் போடாத, அங்கே மீட்டிங் போடாத, மீட்டிங் போறியா போடு, திமுக அண்ணா திமுக பேசுகிறா பேசு. ஏன்னா அதன் மூலம் தான் நம்ம ஒரு நமக்கு ஃபீட்பேக் வரும் கவர்மெண்ட்டுக்கு. ஓ, இந்த மாதிரிலாம் இருக்குதான்னு சொல்லி செஞ்சு அதை நல்முறைப்படுத்தலாம். இந்த அதிகாரியெல்லாம் சொல்கிறதெல்லாம் நம்பக்கூடாது என்பதில் அவரும் நல்ல ஆணித்தரமாக இருந்தது. ரொம்ப எல்லா மக்களும் விரும்பினார்கள், விரும்புகிறார்கள், விரும்பி கொண்டு இருக்கிறார்கள்.
சார், இப்போது edappadi palanisamy அவர்கள் வந்து பார்த்தோங்க அப்படின்னா முன்னெல்லாம் வந்து விஜய் அவர்களை விமர்சனங்கள்லாம் எதுவும் பண்ணவும் மாட்டார். இப்போ வந்து திடீர்னு விமர்சனங்களை
ஏங்க சும்மா கிடந்தா அதை போய் ஊழல் கட்சி ஊழல் கட்சின்னு சொல்லியிருந்தீங்க. அவர் எங்கேயோ காட்டில் மழை பெய்திருந்தா கடைசியில் நீங்கள் வரீங்க. உனக்கு என்ன யோகிதை இருக்கு விஜய்? நீ என்ன பண்ணணும்? நீ புது கட்சி ஆரம்பிச்சிடல, ஏன் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை வச்சிருக்க? அவன் எடப்பாடிக்கு புரட்சி தலைவி எம் புரட்சி தலைவியும் புரட்சி தலைவரும் சுவாசம், அவருடைய அதிமுகவுடைய சுவாசம் என்னன்னா இந்த ரெண்டு பேரும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும், அந்த ரெண்டு படத்தையும் நீ வச்சிருக்க. நம்ம செங்கோட்டையனுடைய ஆஃபீஸில் ஜெயலலிதாவோட படம் இருக்கு, விஜயோட படம் இருக்கு. அப்போ என்ன நீங்க நினைக்கிறீங்க? இவர்களெல்லாம் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் முன்னிலைப்படுத்தி நீங்க ஜெயிக்கிறதுக்காக வரீங்க. ஸோ அதனால நீங்க எடப்பாடி மேலே ஒரு விமர்சனத்தை வைக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை. ஏன்னா அதை நீங்கள் வந்து உங்களுக்கு தகுதி இல்லாத ஒரு இழவும் புரியாத ஆள், என்னெல்லாம் நடந்ததுன்னே தெரியாது. ஸோ எனவே அது வந்து தப் தவறான இதுதான் நான் நினைக்கிறேன்.
சார் விமர்சனங்களை இது மாதிரி வைக்கும்போது எப்படி சார் மக்கள் மனதில் இருக்கும் அது?
ஏங்க விமர்சனம் வைக்கும்போது தான் விஜய்னா யாரு, எடப்பாடினா யாருன்னு இப்போ புரிஞ்சுக்கிறான். இப்போ நேற்று ஒரே ஒருங்க அந்த போய் அந்த பயிர்கள்லாம் எடுத்துன்னு வந்து அதை பார்க்குறாரு. நீங்கள் பாருங்கள், அது நடிப்புலாம் இல்லை. ஸோ பார்க்கும்போது இவர் ஒரு விவசாயி என்பது சொல்லுவாங்க நிறைய பேர். நேற்று நானே தொலைக்காட்சியில் பார்க்கும்போது உண்மையிலே இவருக்கு அந்த இதை பற்றி தெரிஞ்சிருக்கிறது என்பது. ஸோ இதெல்லாம் என்னென்னா மக்கள் ஓ எடப்பாடி இப்படி அப்படின்ற மாதிரி இப்போ போயிடுச்சு. இவர் நடிகர் என்பதை எல்லாரும் தின நிகழ்ச்சிகளில் செய்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான்.
சார், விஜய் அவர்கள் வந்து பார்த்தோன்னா பிஜேபியுடன் தான் அதிமுக கூட்டணி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனங்கள்லாம் வைக்கிறாரு சார். அது மக்கள் மனசில் எப்படி சார் இருக்கும்?
அரசியல் என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு ஆளாக இருக்காரு. அட்லீஸ்ட் பேப்பராவது படிங்க. அமித்ஷா அதை வந்து உறுதிப்படுத்திட்டாரு. அப்புறம் எல்லாருக்குமே தெரியும் அதிமுகவினுடைய தலைமையில் தான் இன்னைக்கு பிஜேபி வந்து கூட்டணி அமைத்து இருக்கிறார்கள் என்பது. அது எப்படி இவங்களுக்கு அதிகமான தொகுதி? இப்போ எல்லாம் பேசக்கூடியது யார்? எம் எடப்பாடியும் அமித்ஷாவும் தான் பேசுகிறாங்க. எனவே இதனுடைய தலைமை வந்து யாருன்னா எடப்பாடி தான். அது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இவருக்கு தெரியல என்பது எவ்வளோ விஷயங்கள் தெரியாத போல இதையே நினைத்து கொள்ள வேண்டியதுதான்.
சார், இப்போ விஜய் அவர்கள் வந்து பார்த்தோன்னா தனித்து தான் போட்டி அப்படின்னும் போது எப்படி சார் இருக்கும்? வெற்றி வாகை சூட முடியுமா
இல்லை, இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் என்னென்னா, முதல்ல இவர் வந்தார், திமுக தீய சக்தின்னாரு. ஓ இவர் திமுகவுக்கு எதிரானவர் என்பது எல்லாம் நினைத்தார்கள். ஆனால் இப்போ எடுக்கக்கூடிய இதெல்லாம் பார்த்தா யாரும் கூட்டணி இல்லை. ஒரு கூட்டணி இல்லாமல் புது கட்சிக்கு நீங்கள் எப்படி வர போகிறீங்க, அது ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவர் எடுக்கிற எல்லா நிலைப்பாடுகளும் திமுகவின் பி டீமாக இருப்பாரோ அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குது. ஆனால் அதை எல்லாம் மக்கள் தெரிந்து கொண்டார்கள், இவர் இப்படி தான் ஏதோ ஒன்று செய்கிறாரு அப்படின்றது தெரிந்து இப்போ இதெல்லாம் வந்து அதிமுக தரப்பில் வந்து வலு கூட்டப்படும் ஒரு விஷயமா மாறி போய்விட்டது. இப்போ எல்லாருமே அதுக்கு முன்னாடி நினச்சாங்க இங்கே இருக்கோம் அங்கே இருக்கோம், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இவர் வந்து திமுகவுடைய பி டீம். ஸோ அதனால் நம்ம வந்து அதிமுகவுக்கான ஒரு நிலைப்பாடுகளை மக்கள் தேர்ந்தெடுத்து விட்டார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார்? அப்போ களத்தில் அப்படின்னா யார் சார்? மக்கள் மனதில் களத்தில் அப்படின்னா யார் சார்?
சரி, எப்போதும் போல திமுக அண்ணா திமுகவுக்கு ஆன ஒரு இந்த போர்க்களமாக தான் இருக்கிறது, தேர்தல் களமாக தான் இருக்கிறது. ஸோ அதனால் மற்றவங்கெல்லாம் இப்போ வராங்க. நம்ம சீமான் அவர்கள் எப்பவுமே நேராக அவருடைய நிலைப்பாடு என்னென்னா யார் கூட கூட்டணி இல்லை என்பது ஒரு நல்ல நிலைப்பாடாக இருந்தாலும் அவர் தனியாக இருக்கார். அவரால் இந்த கூட்டணியோட இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டை அது எதுவுமே மாற்றக்கூடிய சக்தியாக அவர் இல்லை. திமுகவா அண்ணா திமுக, அதுதான் இன்னைக்கு உள்ள நிலைமை அது.
சார், விஜயோட அப்போ நிலைப்பாடு எப்படி சார் இருக்கும்? அவர் எத்தனை தொகுதியில் ஜெயிப்பார்? இவங்களே வந்து ஒரு கணக்கு சொல்லிக்கிறாங்க, இத்தனை பர்சன்டேஜ் இத்தனை பர்சன்டேஜ் அப்படின்ட்டு.
சரி, இது வரைக்கும் வந்த தேர்தல் முடிவு, தேர்தல் கணிப்புகள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். திமுகவுக்கு ஆதரவானது, அண்ணா திமுக ஆதரவானவர், அப்புறம் ஒரு டெல்லியிலேருந்து வந்து நிறைய பேர் எழுத்துறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு என்ன சொல்கிறாங்கன்னா nineteen to twenty two percent இன்னும் டெப்த்தாக பேசினா தான் வரும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டாங்க. ஸோ டுவெண்ட்டி டூ பர்சன்ட்டை வச்சு நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. ஏதோ ஒரு கட்சியினுடைய வாக்கு வங்கியை நீங்கள் அபகரிக்க போகிறீங்க, அது மாறப்போகுது. அது யார் திமுக பக்கமா அண்ணா திமுக பக்கமா என்பது இன்னும் கொஞ்ச நாளில் தெரிந்துவிடும். எனவே இவர் தனியான சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கணிப்பும் இவர் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டார் என்பதுதான் கணிப்பாக இருக்கிறது.
சார், விஜய் அவர்கள் ரெண்டு தொகுதியில் போட்டி போட போறாருன்றாங்க, எப்படி சார் அது?
சரி, இந்த ஒரு விஷயத்தை பார்த்தாவே இவர் வந்து முதிர்ச்சி, அரசியல் முதிர்ச்சி இல்லாதவர் என்பதை நீங்கள் காட்ட முடியும். நீங்கள் தான் எல்லாமே முதலமைச்சராகக்கூடிய எல்லாம் சொல்கிறீங்க. ஒரு தொகுதியில் நில்லு, யார் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் ஒரு தொகுதி தான் நிற்பாங்க. இவர் ரெண்டு தொகுதி என்பது இவர் சொல்லும் போதே எங்கேயோ ஒரு இடத்துல நீ தோல்வி அடைய போகிறாய் என்று உங்கள் மனசாட்சி சொல்லுது. அதுக்கு தான் நீங்கள் ரெண்டு தொகுதி. அப்போ ஒரு தோல்வி நீங்கள் வந்து ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள், உங்களால் மக்கள் இரண்டு தொகுதியிலும் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு பயம் இருக்க தான் செய்யுது, பயம் இருக்கிறது. ஸோ அதை வந்து வெளிப்படையாக தெரியுது அவருக்கு. அவரும் நம்மளை மாதிரியே கருத்து கணிப்பெல்லாம் வாங்கியிருப்பார். ஸோ அதனால் ரெண்டு தொகுதியில் நிற்கிறார் என்பது தான் என்னோட கணிப்பு சார்.
சார், இவரே ரெண்டு தொகுதி நிற்கிறாரு அப்படின்னா அப்போ தொண்டர்கள் அவங்களாம் எப்படி சார்?
தொண்டர்கள்லாம் ரெண்டு தொகுதி நிற்கணும், நாலு கோடி ரூபாய் தரணும்ப்பா. ஒரு ஒரு தொகுதிக்கு ரெண்டு கோடி ரூபாய் டிடி எடுக்கணும். டிடி எடுக்கணும் யாராக இருப்பான்? எல்லா கோடீஸ்வரனாக இருப்பான். ஸோ நீங்கள் பனையூருக்கு வந்தீங்கன்னா வா பாரு, அவ்வளோதான், முடிஞ்சுதா, போயிட்டு வீட்டுக்கு போங்க அப்படிதான். பணம் இருப்பவனுக்கு அந்த பனையூர் கதவுகள் திறக்கும், உனக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்கப்படும். அது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி ரூபாய் டெபாசிட்டு. அவங்க எதுக்கு பனையூருக்கு நீங்கள் தாவேக்க கட்சிக்கு கொடுக்குறீங்க, அப்போ எலெக்ஷன் செலவு. ஸோ இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த நடிகன் வந்தால் நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண Edappadi Palanisamy வாங்க பிரச்சாரத்தில் பண்ண அந்த மாதிரிலாம் இல்லை. இவருக்கு வந்து நிறைய சேஃப்டி செக்யூரிட்டி, ஏசி இருக்கணும், அப்புறம் எவ்வளோ அந்த அவருக்கான டெய்லி என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேட்பாளர் அதிகப்படியாக இருபது கோடி வரைக்கும் செலவு பண்ணக்கூடியவனுக்கு தான் அந்த சீட்டு கிடைக்கும் என்பது தான் என்னுடைய கணிப்பு. நன்றி.